வணக்கம். அரை நிர்வாணத்துடன் மனு அளித்த வாலிபர். எனது பாட்டனார் கோவணத்துடன் சம்பாதித்த சொத்தை எனது பெயருக்கு மாற்ற அரை நிர்வாணத்துடன் மனு கொடுத்துள்ளதாக தெரிவித்தது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கல்லாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு தனது வீட்டு மனையில் அளவீடு குறைவாக உள்ளதாக கூறி மீண்டும் அளவீடு செய்து தர வேண்டும் என உடையார்பாளையம் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்தார். இதில் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. இந்நிலையில் எனது மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உடையார்பாளையம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் அரை நிர்வாணத்துடன் வந்து சுரேஷ் மனு அளித்தது அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இதுகுறித்து சுரேஷ் கூறும்பொழுது, 2021ஆம் ஆண்டு வீட்டு மனை அளவீட்டில் குறைவாக உள்ளதாக கூறி மறு அளவீடு செய்து தர வேண்டும் என மனு அளித்தேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு மற்றொரு இடத்திற்கு பட்டா மாற்றம் செய்ய வேண்டி மனு அளித்த போது அப்பொழுதும் மண்டல துணை வட்டாட்சியராக இருந்த சரவணன் லஞ்சம் கேட்டதாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்த நிலையில் அவர் லஞ்சம் வாங்கும் பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். இதை காரணமாக வைத்து வட்ட சார்பதிவாளர் எனது மனுவின் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வட்ட சார் பதிவாளர் மீது பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. எனவே எனது பாட்டனார் கோவணத்துடன் சம்பாதித்த சொத்தை எனது பெயருக்கு மாற்ற அரை நிர்வாணத்துடன் மனு அளிக்க வந்துள்ளேன். எனது மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கல்லாத்தூர் மேட்டு தெருவை சேர்ந்த சுரேஷுங்கிற நான் 2021 யூடிஆர் திருத்தம் வீட்டு மனையில் 2.5 சென்ட் குறைவாக கொடுத்துட்டாங்க. அதை திருத்தம் பண்ணுறதுக்கு அரசு நிர்ணயித்த அரசாணையின்படி எனக்கு திருத்தம் பண்ணி சொல்லி கொடுக்க சொல்லி மனு கொடுத்தேன். இன்னைய வரைக்கும் அதுக்கான தீர்வு கொடுக்கல. 2023 வேற ஒரு இடத்துக்கு பட்டா மாற்றத்துக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையில் பிடிச்சி கொடுத்தேன். அதை காரணமாக வச்சு அந்த இடத்துக்கும் பட்டா மாற்றி கொடுக்கல. இந்த வீட்டு மனை யூடிஆர் திருத்தத்தை அரசுண்டு பக்கத்து இடத்துலேருந்து எனக்கு எடுத்து கொடுத்துட்டு என்னோட இடத்த அரசுண்டு பக்கத்து இடத்துக்காரங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. 5 வருஷமாக ஒரே இடத்துல பணியில் இருக்கிறாரு, வட்டசார் ஆய்வாளர் பணியில் இருக்கிறாரு. அவர் பண்ணின இவ்வளோ அக்கிரமத்தையும் மனுவாக கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஜிடிபி பெட்டிஷனில் மனுவாக கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. தாசில்தாரர் திரு சம்பத்தை வந்து ஐயா அவர்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்தால் சந்திக்கவே விட மாட்டேங்கிறாரு. அதுக்கான ஆதாரமும் வீடியோ வச்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஆதார வீடியோ என்கிட்ட இருக்குது. அப்படி இருந்தும் நான் சொல்கிறத கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதை காரணமாக வச்சு காவல்துறையை விட்டு என்னை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. எதுக்காகன்னா இவங்க பண்ணுற அநியாயத்துக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19(1)(7) தேசிய கொடி ஏந்தி போராட்டம் அது உண்ணாவிரதம் இருக்கிறான், எந்த இடையூறும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு வயலில் வேலை செஞ்சுருந்த என்ன காவல்துறை வந்து குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் 3 கிலோமீட்டர் என்னை ஓட விட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இந்த கோலத்தில் என்னோடய பாட்டனார் கோமணத்தோடு சம்பாரித்த சொத்தை நான் கோமணத்தோடு வந்து மீட்கிறதுக்கு வந்திருக்கேன்.
பேர்
சுரேஷ்.
என்ன சொன்னாங்க உங்களுக்கு? அதிகாரி என்ன சொன்னாங்க?
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பழைய மாதிரி தான் செய்வாங்கங்கிற நம்பிக்கையோடு போகிறேன். 4 வருஷமாக அலைஞ்சிட்டேன், கிடைக்குமாங்கிறது தெரியல.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்?
1434 ஜமாபந்தி கூட்டத்தில் இன்றைக்கி எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் நடக்கிற ஜமாபந்தியில் மனு கொடுத்துருக்குறேன்.
எப்படி வந்து?